ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுடைய சப்போர்ட் யாருக்கு?
அப்படி கேட்டா எப்படி கேட்டா நான் எப்படி பதில் சொல்றது? என் சப்போர்ட்
இல்ல, யார் வந்து நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? இப்ப நிறைய பேர் புதுசா வந்திருக்காங்க, நீங்க யார் வந்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எங்களுக்கு எப்படி இப்போ என்ன ஆட்சி நட கரெக்டாக நடந்துக்கிட்டு இருக்கு, யாரை சொல்றது? நாங்கள் அப்படி சொன்னோம்னா த- தவறாக போயிடும். எங்கள் மனசுக்குள்ளே இருக்கு, எங்களுக்கு யாருக்கு இஷ்டம்னு தெரியுமோ அப்போ அன்னைக்கு நாங்கள் ஓட்டு போடுவோம்.
சரிங்கம்மா, உங்க பேர் என்ன?
என் பேர் பஞ்சவர்ணம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வருது, உங்களுடைய சப்போர்ட் யாருக்குங்க?
விஜய்க்கு.
ஏன்?
விஜய் வந்தா பிள்ளைங்களுக்கு நல்லது செய்வாங்கன்னு நம்பிக்கை தான், படிப்புக்கு எல்லாமே.
ஓகே, ரொம்ப நன்றி. வணக்கம்ண்ணா, உங்க பேர் என்ன?
என் பேர் ராஜா மோகன் சார்.
எத்தனை வருஷமா இங்கே srivilliputhurல ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கீங்க?
ஆட்டோ ஓட்டுறது வந்து கிருஷ்ணன் சார். இருபத்தாறு வருஷம் ஓட்டிகிட்டு இருக்கேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் உங்களுடைய ஆதரவு யாருக்குன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
dmk.
என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாங்களா?
எங்களுக்கு பிடிச்ச கட்சி அது.
ஓகே, ரொம்ப நன்றி. வணக்கம்ண்ணா, உங்கள் பேர்?
என் பேர் மணிராஜ்.
எத்தனை வருஷமா srivilliputhurல ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கீங்க?
பத்தொம்பது வருஷமாக ஓட்டிகிட்டு இருக்கேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் உங்களுடைய ஆதரவு யாருக்குன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
நம்மளுடைய ஆதரவு திமுகவுக்கு தான்.
என்ன காரணம்னா?
இப்போ சாதாரணமாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான இலவசங்கள் அதிகமாக கொடுக்குறாங்க. அதனால் அவங்க வந்து வயசான பாட்டி முதல்ல சந்தோஷமாக அதை வாங்கி ஆயிரம் ரூபாயெல்லாம் ஒரு அடுத்தவங்க உதவி பண்ணாததை ஒரு கவர்மெண்ட் உதவி பண்ணுன்னு சொல்லி சந்தோஷமாக அதை செலவு பண்ணுறாங்க. அதனால் அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது இலவச ப பஸ்ஸு எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இப்போ எல்லாம் பயணம் பண்ணுறாங்க. அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரொம்ப நன்றிண்ணா. வணக்கம்ண்ணா, உங்கள் பேர் என்ன?
என் பேர் ரமேஷ்.
எத்தனை வருஷமா இங்கே கடை வச்சிருக்கீங்கண்ணா?
இருபத்தஞ்சு வருஷமா வச்சிருக்கோம்.
இருபத்தஞ்சு.
ஆ twenty five.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுடைய ஆதரவு யாருக்குண்ணா எலெக்ஷன்ல?
Election T T V, T T V Dhinakaran.
ஓகேங்க, ஓகே, ரொம்ப நன்றி. என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாங்களா?
ஆனால் அவர் கரெ கரெக்டான இது ரீசன் எல்லாமே கரெக்டாக இருப்பார். என்டிஏ கூட்டணி அது கரெக்டாக இருக்கும்.
ரொம்ப நன்றிண்ணா. உங்க பேர் என்னண்ணா?
செல்வகுமார்.
எத்தனை வருஷமா இங்கே கடை வச்சிருக்கீங்கண்ணா?
இது கடை கவர்மெண்ட் கடைண்ணா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல உங்களுடைய சப்போர்ட் யாருக்குண்ணா?
விஜய்.
என்ன காரணம்?
புதுசாக யாராச்சும் ஒரு ஆள் அறிமுகப்படுத்துறதுக்காண்டி.
ரொம்ப நன்றிண்ணா. உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
விஜய்க்கு தான்.
வந்து அமுதா.
உங்க பேர்?
என் பேர் லில்லி. என் பேர் சுபா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வருது, உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
தளபதி தான் வரணும், தளபதி தான் வருவார். மக்களை எல்லாம் அவர் தான் நல்லபடி முன்னேற்றமாக நம்ம நாட்டை நடத்துவாருன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு.
அவர் தான் வரணும்னு எங்களுக்கு ஆசை.
எங்களுக்கு ரொம்ப ஆசை அவர் தான் வரணும். அவர் வந்து இளம் வயசுல தளபதி அவர் இப்போ வந்து நம்ம முதலமைச்சர் ஆனார்னா நம்ம நாட்டுக்கு எவ்வளோ முன்னேற்றம் கிடைக்கும்னு நம்பிக்கை இருக்கு. எங்களுக்கு ரொம்ப பேராசையாக இருக்கும். அவர் கண்டிப்பாக வரணும். கோயில் சன்னதியிலேருந்து சொல்கிறோம், கண்டிப்பாக அவர் வரணும்.
விஜய் தான் வருவாங்க, நல்லது பண்ணு பண்ணுவார் அவர் விஜய்.
ரொம்ப நன்றிக்கா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் உங்களுடைய ஆதரவு யாருக்குங்க?
சொல்கிறீங்களா?
யார் வந்தால் நல்லா இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, ஆட்சி மாறினா நல்லாயிருக்கும்.
யார்?
திமுக தவிர வேறு எது வந்தாலும் நல்லாயிருக்கும்.
அண்ணாமலை வரணும், அண்ணாமலை வரணும்.
அம்மா, உங்களுக்கு மாற்றம் வரும். ஓகேம்மா. கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் உங்களுடைய ஆதரவு யாருக்குங்க?
யாருக்கு? விஜய்க்கு தான்.
உங்களுக்கு? விஜய். என்ன காரணம்?
தெரியல, ரெண்டு பேர் இருக்காங்க, புதுசா ஒரு ஆள் வரட்டும் பார்க்கலாம், அதனாலதான் ஒரு ஆர்வம்.
ஓகே, ரொம்ப நன்றி. வணக்கம்ண்ணா, உங்கள் பேர்?
என் பேர் ராமச்சந்திரன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுடைய ஆதரவு யாருக்குங்க?
ஓபிஎஸ் தான். நான் எம்ஜிஆர் ரசிகர் நான். அதனால் எம்ஜிஆருக்கு யார் முக்கியத்துவம் கொடுக்கணும் அவங்களுக்கு தான் ஆகும்.
ஓகே, ரொம்ப நன்றி. உங்கள் பேருங்க?
என் பேர் முனீஸ்வரி. என் பேர் அழகா.
srivilliputhurல எத்தனை வருஷமா இருக்கீங்க?
நான் பிறந்தது இங்கே தான் இருக்கோம். நான் பிறந்ததுலேருந்து இங்கே தான்.
இங்கே. ஓகே, சின்ன கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
டிவிகே. சரி.
என்ன காரணம்?
அவர் என்னங்க மாசுங்க அவர்லாம். அவர் ஆட்சிக்கு வந்தாலே போதும், செம்மையா இருக்கும். அவ்வளோ பிடிக்கும் எனக்கு விஜய் அண்ணா வந்தா அவ்வளோதான், எல்லாத்துக்கும் நல்லது செய்வாங்க.
வணக்கம்ண்ணா, உங்கள் பேர் என்ன?
பாண்டியன்.
எத்தனை வருஷமா இங்கே srivilliputhurல கடை வச்சிருக்கீங்க?
இங்கே இருபத்தஞ்சி வருஷமாக வச்சுருக்கேன்.
ஓகே, ஒரு சின்ன கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
என்னுடைய ஆதரவு ஓபிஎஸ்சி தான்.
ஓகே, வணக்கம்ண்ணா, உங்கள் பேர்?
சிவகுமார்.
எத்தனை வருஷமா srivilliputhurல இருக்கீங்க?
பிறந்து வளர்ந்தது எல்லாமே இங்கே தான்.
இப்போ சின்ன கொஸ்டின் தான், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
நம்ம dmk தான். ம்.
என்ன காரணம்?
ஏன்னா நாங்கள் கட்சியில் இருக்கோம், அதனால்.
சரி சரி சரிதான்.